என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். தேவனோடு கூட இந்த வருஷத்தை துவங்கி இருக்கிறீர்கள். உங்கள் வீடுகளிலே தேவன் வாசமாயிருக்கிறார், உங்கள் உள்ளத்திலும் வாசமாயிருக்கிறார். ஆண்டவர் கூட இருந்தால் நீங்கள் ஆச்சரியமான காரியங்களை இந்த வருஷத்திலே காண்பீர்கள். அதிசயமான காரியங்களை இந்த வருஷத்தில் காண்பீர்கள். ஆச்சரியமான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் குடும்பத்திலும் உங்களுடைய ஊழியத்திலும் நடக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கர்த்தரோடு கூட இருந்த மனிதர்களையும் கர்த்தர் யாரோடெல்லாம் இருந்தார் என்பதை குறித்து இந்த வாரம் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி கர்த்தர் ஒரு மனிதனோடு கூட இருந்து அவனை எப்படி உயர்த்தினார் என்று ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். நான் மோசேயோடு கூட இருக்கிறது போல உன்னோடும் கூட இருக்கிறேன் என்று முதல் அதிகாரத்திலே ஆண்டவர் வாக்கு பண்ணினார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னார். சரி, வாக்கு தத்தம் சரி. ஆனால் இது உன் வாழ்க்கையில் நடக்கும்படி நீ இரவும் பகலும் என் வேதத்தை தியானம் பண்ண வேண்டும் என்று சொன்னார். நீ இரவும் பகலும் வேதத்தை தியானம் பண்ண வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, இந்த வருஷம் கர்த்தர் உங்கள் வீடுகளில் வாசமாயிருக்கிறார் என்றால் இரவும் பகலும் அவருடைய வார்த்தைக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். கடந்த ஆண்டு நீங்கள் வேதத்தை படித்ததை விட அதிகமாய் இந்த வருஷம் வேதத்தை படியுங்கள், தியானம் செய்யுங்கள். வேதத்தை இருதயத்தில் ஏற்று வாழ்க்கையின் முக்கியமான ஒரு காரியமாக வேதத்தை நீங்கள் கருதுங்கள். வேதத்தை மனனம் செய்யுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்கள் வரும். அது என்ன மாற்றம் என்பதை மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே பார்க்கிறோம். நான் மோசேயோடு கூட இருந்து போல உன்னோடு கூட இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலில் எல்லாரும் அறியும்படிக்கு உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்றார். மேன்மைப்படுத்தினார். வசனத்தை வாழ்வாய் கொண்ட ஒரு வாலிபனுடைய வாழ்க்கையில் கர்த்தர் செய்கிற அற்புதங்களுக்கு அளவே கிடையாது. கர்த்தர் உயர்த்துகிற எல்லைகளுக்கும் அளவே கிடையாது. அன்பான வாலிப பிள்ளைகளே, உங்களுக்கு நான் பேசுகிறேன். வாழ்க்கையில் முன்னேறுவதற்குத்தானே ஓடுகிறீர்கள். வாழ்க்கையிலே பணம் ஈட்டுவதற்குத்தானே இரவும் பகலும் உழைக்கிறீர்கள், ஓடுகிறீர்கள், பிரயாசப்படுகிறீர்கள், நான்கு வேலைகளை செய்கிறீர்கள், பல மணி நேரம் ஸ்ட்ரெச் பண்ணி உழைக்கிறீர்கள். ஒரு ரகசியத்தை சொல்லித் தருகிறேன். தேவன் உங்களோடும் நீங்கள் தேவனோடும், கர்த்தருடைய வார்த்தை உங்கள் உள்ளத்திலும் கர்த்தருடைய கிருபை உங்கள் வாழ்க்கையிலும் இருக்கும் என்றால் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். சகல இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பதாக மேன்மைப்படுத்தினவர் உன்னோடு கூட இருக்கிற எல்லாருடைய கண்களுக்கு முன்பதாக உன்னை உயர்த்துவது நிச்சயம். உயர்வு உன் பிரயாசத்தினால் மாத்திரம் வராது. நீ கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய வார்த்தைகளை பற்றி கொண்டு நடக்கும் பொழுது யாரும் உயர்த்த முடியாத எல்லைகளில் தேவன் நிச்சயம் உன்னை உயர்த்துவார், நிச்சயம் உங்களை கனப்படுத்துவார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, நல்ல பிதாவே, உங்க ஜீவ வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. அன்றைக்கு எப்படி நீர் யோசுவாவை மேன்மைப்படுத்தினீரோ அதே போல உங்க ஜனங்களை எல்லா கண்களுக்கு முன்பதாக மேன்மைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் இரவும் பகலும் உம்முடைய வசனத்தில் தியானமாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. கர்த்தர் கூட இருக்கிறீர் என்பதை மாத்திரம் ஒவ்வொரு நிமிஷமும் அறிந்து உமக்கு பயந்து வாழ ஆண்டவர் உதவி செய்யுங்க. ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் யோசுவாவோடு கூட இருந்தது போல உங்களோடு கூட இருப்பார். மனுஷர்கள் நடுவிலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது என்ற வார்த்தையின்படி கூடவே வாசமா இருக்கிற கர்த்தரை பிரியப்படுத்துவதை மாத்திரம் வாழ்க்கையின் நோக்கமாய் கொள்ளுங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.